ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை வச்சு பார்க்கும்போது ஒன்றும் அவ்வளவா சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்களே, ஏடாகுடமாக தான் காணப்பட்டு வருதுங்க. கொஞ்சம் சிக்கலாக தான் காணப்பட்டு வரும் போல் தெரியுதுங்க. அதாவது முன்ன போனால் முட்டுதுங்க, பின்ன வந்தால் உதைக்குதுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் வீண் தொந்தரவுகள் வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே நீங்கள் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு சங்கடத்தையும் மனக்குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த வாரத்திலே வருமானம் குறைவாகும், செலவுகள் கூடுதல்களாகவும் ஆகிறதற்குத்தான் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும். பெண்களால் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உடன் சாதகமாகவும் வெற்றியாகவும் நடந்தேறும் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. 24, 25, 26 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.